வணக்கம். டிஎன்பிஎஸ்சிக்கு இந்திய பொருளாதாரம் மற்றும் வணிகம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்குறோம். அதில் 1999 குரூப் 1ல் கேட்கப்பட்ட question and answers. First question, தவணை விற்பனை முறையில் பொருளின் உரிமை வாங்கியவருக்கு பின்வருமாறு மாறுகிறது. அவர் முதல் தவணை தொகையை செலுத்திய உடனே அவர் கடைசி தவணை தொகையை செலுத்தும் போது கடைசி தவணை தொகை செலுத்திய 30 நாட்களுக்கு பிறகு ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா, அவர் முதல் தவணை தொகையை செலுத்திய உடனே பொருளின் உரிமை வாங்கியவருக்கு மாறுகிறது. ஒரு வங்கி தொழிலில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச கூட்டாளிகளின் எண்ணிக்கை 10, 20, 30, 50. ஆன்சர் 10. அடுத்த கொஸ்டின், ஒரு கம்பெனியின் கடனீட்டு பத்திரம் வைத்திருப்பவர்கள் உறுப்பினர்கள், கடனீந்தோர், கடனாளிகள், இயக்குநர்கள். ஆன்சர் கடனீந்தோர். கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று மட்டும் சரியாக பொருந்துகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் ரயில் ரசீது, கொடுப்பானை ரசீது, சரக்குகளை ஏற்றுபவரின் பெயர் மற்றும் இடம், இது கிடையாது. ரயில் ரசீது, கப்பல் வாடகை, ஒப்பாவனம், வழிச்சீட்டு லாரி, கப்பல் ரசீது, வான்வெளி அனுப்பீட்டு ரசீது. இதில் எந்த ஒன்று மட்டும் சரியாக பொருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியாக பொருந்ததுன்னா வழிச்சீட்டு லாரி. அடுத்து, தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களில் குறைந்த அளவு உறுப்பினர்களின் எண்ணிக்கை 10, 15, 20, 25ன்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் 25, 25. கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. கூட்டுறவு நிறுவனங்கள் லாபம் ஈட்டும் நிறுவனம் இல்லை. கூட்டுறவு நிறுவனங்கள் அவர்கள் துறையின் ஆணையின்படி நடைபெறுகிறது. கூட்டுறவின் கொள்கைகள் அதனின் சட்டத்திற்கு சில சமயங்களில் மாறுபட்டு இருக்கிறது. கூட்டுறவு இயக்கம் பழமையானது. இக்கூற்றுகளில் ஒன்று மட்டும் சரியானது. அடுத்து 1 மற்றும் 2 சரியானவை. அடுத்து 1, 2 மற்றும் 3 சரியானவை. அனைத்தும் சரியானவை. இதில் ஆன்சர் அனைத்தும் சரியானவை. அடுத்து, ஒரு மாற்று உண்டியல் என்பது ஒரு நிபந்தனையற்ற ஆணை, ஒரு உறுதிமொழி. அடுத்து சரக்குகளை வாங்குவதற்கு வழங்குவதற்கான வேண்டுகோள், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் இது ஒரு உறுதிமொழி. ஓகே. அடுத்து, கீழ்காணும் கூற்றுகளை ஆய்க. லாபம் என்பது ஒரு உறுதிப்பாடின்மையை ஏற்பதற்கான வெகுமதி. லாபம் என்பது இடர்பாட்டை ஏற்படுவதற்கான வெகுமதி. லாபம் என்பது முதலுக்கான வெகுமதி. லாபம் என்பது உழைப்புக்கான வெகுமதி. இதில் 1 மட்டும் சரியானது, 1 மற்றும் 2 சரியானது, 1, 2 மற்றும் 3 சரியானவை, அனைத்தும் சரியானவை. இதில் ஆன்சர் வந்து 1, 2 மற்றும் 3 சரியானவை. இந்திய ரிசர்வ் வங்கி துவங்கப்பட்ட வருடம் 1932, 1945, 1935, 1950, 1935. அடுத்து நபார்ட் என்பது ஒரு வங்கி, ஒரு துறை, ஒரு கழகம், பிரிவு. ஆன்சர் நபார்ட் வங்கி. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான பதிலை தேர்ந்தெடு. பட்டியல் 1ல் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடம் ஸ்மித் இது வந்து கிடைப்பருமை, மார்ஷல் வளர்ச்சி, ராபின்ஸ் நலன், சாமுவேல்சன் செல்வம். இதை வந்து கரெக்டாக பொருத்தி அதற்கான ஆன்சரை நம்ம சொல்லணும். கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏ தான் சரி. அதாவது ஃபஸ்ட்டு ஒன் வந்து என்னென்னா, சாரி ஒரு நிமிஷம், ஓகே, இதில் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஆடம் ஸ்மித், ஆடம் ஸ்மித்னா செல்வம். செகண்டு மார்ஷல், மார்ஷல் வந்து நலன். அடுத்து ராபின்ஸ், ராபின்ஸ் வந்து கிடைப்பருமை. அடுத்து சாமுவேல்சன் வளர்ச்சி. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.